Hi everyone, welcome to my channel Better Everyday Tamil. ஒரு 30 நாளில் உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நீங்கள் நினச்சி பாருங்க. இன்னும் ஜஸ்ட் 30 டேஸில் உங்கள் வாழ்க்கையை நீங்களே மாற்றிட முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஃபஸ்ட்டு இது எனக்கு நடந்தப்ப என்னாலேயுமே நம்ப முடியல தான். ஆனால் நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணதுனால இன்னைக்கு என்னால் என் வாழ்க்கையை மாற்றிக்க முடிஞ்சது. நான் நம்ப முடியாத இதெல்லாம் நடக்குமான்னு நினச்ச ஒரு சில விஷயத்த நான் பண்ணி காட்டினது எனக்கே ஒரு பெரிய சவால் தாங்க. வாங்க, அது என்னென்ன அப்படின்ட்டுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஜஸ்ட் இமேஜின், ஒரு 30 டேஸில் உங்களோட வாழ்க்கையே உங்களால் மாற்ற முடியும் அப்படின்னா இமேஜின் பண்ணி பாருங்க எப்படி இருக்கும்னு. அப்படி தாங்க எனக்கும் ஆரம்பத்தில் இருந்துச்சு, நம்ப முடியலை. ஆனால் இந்த சவாலை நான் ஃபாலோ பண்ணதுக்கு பின்னாடி என் வாழ்க்கையில் ஒரு புதிய சக்தியையும் என் லைஃபே சேஞ்ச் ஆன ஒரு சில சூழ்நிலைகளையும் நான் பார்க்கும்போது உண்மையே என்ன நானே புதுசாக பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கிடச்சிதுங்க. அது என்னென்னு உங்களுக்கு நான் சொல்லணும் இல்லையா? அதை நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஜஸ்ட் ஒரு 30 டேஸில் நீங்களே உங்களை ஒரு புது மனுஷங்களாக பார்ப்பீங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, நீங்கள் நம்பவும் வேணாம். ஆனால் நான் சொல்கிற இந்த விஷயத்த மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக கேட்டுட்டு ஜஸ்ட் ஒரு 10 டேஸ்க்கு நான் சொல்கிற விஷயத்த ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த 10 டேஸ்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்ச் தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக உங்களை நீங்களே நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அது என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க. இந்த வீடியோட முடிவில் உங்களுக்கே சந்தேகமே இல்லாமல் ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாக நீங்கள் உங்களை ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கு நான் கேரண்டி. அது என்னென்னு பார்க்கலாம். முதல் நாள், அதாவது டே 1. முதல் நாளை நம்ம இந்த 30 டேஸில் இந்த ஃபஸ்ட்டு நாளை எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 30 நாளுக்கும் ஒரு 8 விதியை நான் ஃபாலோ பண்ணேங்க. அந்த 8 விதி என்னென்னு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த 8 விதி என்னோட லைஃப்பில் என்ன சேஞ்சஸ் எனக்கு கொண்டு வந்துச்சுன்னு ஃபர்ஸ்ட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் திங், என்னோட பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையுமே அந்த 8 விதி முதல்ல மாற்றுச்சு. ரெண்டாவது, மனதளவில் என்னை ரொம்ப வலிமையானவளாக ஃபீல் பண்ண வச்சதுங்க. இந்த 8 விதியை நான் ஃபாலோ பண்ணதுனால இந்த 2 விஷயம் எனக்கு நடந்தது. இந்த 2 விஷயத்தால என் மொத்த லைஃபுமே மாறி போச்சுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நீங்களும் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக நம்புவீங்க. வாங்க, இதில் முதல் விதி என்னன்னு நம்ம பார்ப்போம்.
இதில் ரூல் நம்பர் 1, ஒவ்வொரு நாளும் ஒரே நேரத்தில் நீங்கள் எழுந்துக்க ட்ரை பண்ணணும். அது என்ன ஒரே நேரத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் 5 o'clock alarm வைப்பேன், ஆனால் 5:30க்கு தான் எழுந்துப்பேன். இது என்னோட ரெகுலரான ருட்டீன். இது ரொம்ப வருஷமாக நான் ஃபாலோ பண்ணுறது தான். ஏன்னா என் பக்கத்துலேயே நான் ஃபோனை அலாரத்தில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இல்லை ஸ்னூஸில் போட்டுட்டு எழுந்துக்கலாம், இன்னும் ஆஃப் அன் ஹவர் கழிச்சு எழுந்துக்கலாம் எழுந்துக்கலாம்னு சொல்லிட்டுன்னு ரொம்ப வருஷமாக இதை நான் ஃபாலோ பண்ணேன். ஆனால் கொஞ்ச நாளாக நான் ஃபாலோ பண்ணுறது என்னென்னா, ரெகுலராக ஒரே டைமுக்கு நான் எழுந்துக்க ஆரம்பித்தேன். அதாவது 5 மணி அலாரத்தை நான் மாற்றி 4:45க்கு வைக்க ஆரம்பித்தேன். 4:45க்கு வச்சேன்னா நான் ஒரு 4:50க்கு கண்டிப்பாக எழுந்துப்பேன். ஸோ நம்மளோட டார்கெட் 5 o'clock எழுந்துக்கணும். ஆனால் 5 o'clock நம்ம அலாரம் வச்சா நம்மளால் 5 o'clock எழுந்துக்க முடியல. ஸோ நாம் என்ன பண்ணணும்னா, அலாரத்தை ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூரமாக என் கைக்கு எட்டாத தூரத்தில் என்னோடய ஃபோனை வைக்க ஆரம்பித்தேன். எனக்கு அந்த அலாரம் அடிக்கும் போது எழுந்து போய் நான் அந்த ஃபோனை ஆஃப் பண்ணும் போதே என்னோடய தூக்கம் ஃபஸ்ட்டு கெட்டு போயிடுது. ஸோ நான் வந்து 4:45லேருந்து 4:50க்கெல்லாம் என்னோடய தூக்கம் கெட்டு நான் எழுந்துக்க ஆரம்பித்தேன். என்னோடய ஃபர்ஸ்ட் ரூல், நான் ஒவ்வொரு நாளும் ஒரே நேரத்தில் எழுந்துக்க ஆரம்பித்தேன். இதால் எனக்கு என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய ஃபர்ஸ்ட் ஹேபிட் மாறுச்சு. இதுதான் என்னோட முதல் ஹேபிட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மார்னிங் 5 o'clock daily நான் எழுந்துக்க ஆரம்பித்தேன். இதுக்கப்புறம் நான் என்னென்ன பண்ணேன்றதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் 5 o'clock எழுந்துக்கும் போது நான் எப்போவுமே காலையில் எழுந்தோடனே எல்லார மாதிரியும் காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு, இதுக்கு எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் ஆகும். ஒரு 5:30க்கெல்லாம் முடிச்சிடுவேன். அந்த 5:30லேருந்து 6 o'clock ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வேலைகள் இருக்கும். என்னோடய வேலைகள் நான் பூஜை பண்ணுறது, அதுக்கப்புறம் நான் அன்னைக்கு நாளை பிளான் பண்ணுறது, உட்காந்துட்டு இன்றைக்கி நம்ம என்னென்னலாம் பண்ண போகிறோம்னு பிளான் பண்ணுறது, வீட்லேயே நான் செய்கிற அந்த பிஸ்னஸ்க்கு இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அதுக்கான பிளானை நான் பண்ணுறதுன்னு சொல்லிட்டுன்னு நான் இதை திட்டமிட ஆரம்பித்தேன். ஏன் எனக்கு இந்த டைம் தேவைப்பட்டதுன்னா, இப்போ நான் வந்து 5 மணிக்கு அலாரம் வச்சுட்டு நான் 5:30க்கு எழுந்தாலோ இல்லை 6 மணிக்கு எழுந்தாலோ எனக்கு இந்த மார்னிங் கிடைக்கிற அந்த 1 hour கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா எல்லாருமே 6 மணிக்கு மேலே எழுந்துக்க ஆரம்பிச்சிருவாங்க. வீடு ஃபுல்லாக வந்து ரஷ்ஷாக இருக்க ஆரம்பிக்கும். தென் நம்ம குழந்தைங்க வீட்டில் இருக்கவங்களுக்காக நம்ம ஓட ஆரம்பிப்போம். ஆஃபீஸ்க்காக அதுக்காக நம்ம வந்து அறக்க பறக்கன்னு ஓட ஆரம்பிப்போம். ஸோ மார்னிங் கிடைக்கிற அந்த 1 hour இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப ப்ரீஷியஸான டைமுங்க. அந்த டைம் நமக்கான டைமு. அதில் நமக்கு என்ன வேணாலும் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அந்த 1 hour என் லைஃப்பில் நான் நிறைய விஷயத்த செய்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. அதாவது எந்த வித எந்த விதமான இதுவுமே டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் என்னால் பூஜை பண்ண முடிஞ்சுது. என்னோடய பிஸ்னஸ்க்கான பிளானை அழகாக போட்டேன். எனக்கு இன்றைக்கி இந்த மாதிரியான பிஸ்னஸ்க்கு இந்தந்த இதுவெல்லாம் இருக்குது, ஆர்டர்ஸ் இருக்குன்னா அதெல்லாம் நான் அந்த 1 ஹவரில் அழகாக பேக் பண்ண முடிஞ்சுது, எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல். ஸோ இது வந்து என்னோடய பிஸ்னஸ்க்கும் ஹெல்ப் பண்ணுச்சு. ப்ளஸ் என்னோடய மூளை, என்னோடய மனசு இதெல்லாம் வந்து அமைதியாக வச்சுக்கிறதுக்கும் எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சுங்க. அண்ட் செகண்ட் ரூல் பார்க்கலாமா? உங்களோட மார்னிங் ரொட்டீனை நீங்கள் வந்து அழகாக வந்து பிளான் பண்ணி அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு எனக்கு வந்து நான் இந்த 1 ஹவரில் டைம் எடுத்துக்கிட்டேன். அதாவது நான் வந்து 5:30க்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜைலாம் பண்ணிட்டேன்னா 6 to ஒரு 6:30க்குள்ளே அன்னைக்கு என்னோடய மார்னிங் ரொட்டீன் என்ன அப்படின்னு சொல்லிட்டுன்னு நான் பிளான் போட ஆரம்பித்தேன். ஸோ காலையில் எழுந்த உடனே அலாரம் அடித்ததுக்கப்புறமே அந்த ஃபோனை எடுத்து ஆஃப் பண்ணி வச்சுட்டேன்னா அதுக்கு பதிலாக நான் ஃபோனை திருப்பி எடுக்கிறதே கிடையாது. அதுக்கு பதிலாக தான் நான் என்னோடய பிஸ்னஸ்க்கு பிளான் பண்ண ஆரம்பித்தது. கொஞ்ச நேரம் புக்ஸ் படிப்பேன், அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நேரம் நான் வாக்கிங் போவேன். இந்த மாதிரி ஃபோனை வந்து ஒரு எழுந்து மார்னிங் ஒரு 1 ஹவர் நீங்கள் வந்து ஃபோனை அவாய்ட் பண்ணி பாருங்கள். உண்மையிலே சொல்கிறேன், அன்னைக்கு உங்களோட எப்படி சொல்கிறது, அந்த ஒரு 30 டேஸ்க்கு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்களேன். காலையில் எழுந்த உடனே இப்போ நீங்கள் 6 o'clock எழுந்துக்கிறீங்கன்னா 6 to 7 o'clock நீங்கள் அந்த ஃபோனே டச் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக புக்ஸ் படிங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வேறு எதுனாலும் நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் அந்த 1 ஹவர் நீங்கள் அந்த ஃபோனை அவாய்ட் பண்ணி பாருங்கள். உங்களோட மார்னிங் ரொட்டீன் அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக, அவ்வளோ சூப்பராக, உங்களோட மைண்ட் வந்து அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். ஏன்னா நம்மள எல்லாருமே இன்றைக்கி சூழ்நிலைக்கும் எழுந்த உடனே அந்த ஃபோன் முகத்தில் தான் முழிக்கிறோம். எழுந்ததுமே வீடியோ பார்க்குறோம், ரீல்ஸ் பார்க்குறோம். ஃபோன் இல்லாமல் நம்மளால் ஒரு நிமிஷம் கூட இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் இருக்க முடியறது இல்லை. ஆனால் காலையில் அந்த 1 ஹவர் அந்த ஃபோனை தயவு செஞ்சு தள்ளி வச்சுட்டு பாருங்கள், உங்களோட மார்னிங் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றது. ரூல் நம்பர் 3, தினமும் 3 முக்கியமான டாஸ்க் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அது என்ன 3 முக்கியமான டாஸ்க் அப்படின்னு கேட்குறீங்களா? அது எதுவாக வேணாலும் இருக்கலாங்க. இன்னைக்கு இப்போது நீங்கள் வந்து இந்த வீடியோவை இன்னைக்கு பார்க்குறீங்கன்னா நாளையிலேருந்து அழகாக ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்னோட எல்லா வேலைகளோடு சேர்த்து ஒரு 3 முக்கியமான ஒரு டாஸ்க்கு எனக்கு நானே தினம் தினம் கொடுத்துக்க போகிறேன். அந்த 3 முக்கியமான டாஸ்கையும் எந்தவித காரணமும் சொல்லாமல் தள்ளி போடாமல் அன்னைக்கு நாளுக்குள்ளேயே நான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் வந்து ஒரு பிளானை போட்டுக்கோங்க. அந்த 3 முக்கியமான டாஸ்க் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் யோகா கிளாஸ் போகணுன்னு நினச்சிங்கன்னா, அதுக்கு யோகா கற்றுக்கணுன்னு நினச்சிங்கன்னா தினம் தினம் அந்த யோகா கிளாஸ் அட்டன் பண்ணுறது. சில பேர் வந்து இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு இப்போ வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் போகிறாங்க ஃபார் எக்ஸாம்பிள்னா, அதை தள்ளி போடாமல் ஆன்லைன்லேயே வந்து வீடியோஸை மட்டும் வந்து சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க, அதை அட்டன் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த வேலையை முடிச்சிடணும். இல்லை ஆஃபீஸில் ஏதாவது ஒரு வேலை சொல்லியிருந்தாங்கன்னா அதை இன்னைக்கு செய்யாமல் நாளைக்கு செய்யணும், நாளைக்கு செய்யணும்னு தள்ளி போடுறது. அது எதுவாக வேணாலும் இருக்கலாங்க. ஒரு 3 முக்கியமான டாஸ்க் நீங்கள் முடிவு பண்ணி வச்சுட்டு அன்னைக்கு நாளையில் அந்த 3 முக்கியமான டாஸ்க்கை நான் முடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு எதுவாக வேணாலும் இருக்கலாங்க. அந்த 3 முக்கியமான டாஸ்க்கு உங்களோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற விஷயமா இருக்கலாம், உங்களோட பிஸ்னஸில் ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாங்க. அதை நீங்கள் நாளைக்குன்றதை எடுத்துகிட்டு போகாமல் இன்னைக்கு அந்த 3 முக்கியமான டாஸ்க்கையும் நான் பண்ணி முடிக்கணும்னு சொல்லிட்டுன்னு உங்களுக்குள்ள நீங்களே ஒரு டாஸ்க்கை வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன வெற்றியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்களுக்குள்ள ஒரு பெரிய பெரிய ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும். நீங்களே உங்களை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த 3 முக்கியமான டாஸ்க்கை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அன்னைக்கு நாள் நீங்கள் உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. நீங்கள் ரெகுலராக பண்ணுற தினம் தினம் செய்கிற வேலையோட எக்ஸ்ட்ராவாக ஒரு 3 முக்கியமான டாஸ்க், அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது தான், நான் ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லை. ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் முடிச்சுட்டு அன்னைக்கு நாள் நைட்டு நீங்கள் தூங்கும் போது பாருங்கள் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு ரூல் நம்பர் 4, இது நான் சொல்ல போகிறது நிறைய பேரால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது, ஆனால் இது உண்மைதான். என்னன்னா மதியம் 12 மணி வரைக்கும் சோஷியல் மீடியா பக்கமே போகாதீங்க. இருங்க இருங்க, ஷாக் ஆகிடாதீங்க. என்னடா இது சோஷியல் மீடியா பக்கமே போகாதீங்கன்றீங்க, இப்போ நீ சொல்கிறதையே நாங்கள் இந்த ஃபோனில் தானம்மா கேட்டாகணும், நீ சொல்கிற இந்த விஷயத்தையும் நாங்கள் இந்த ஃபோன் மூலியமாக தானே தெரிஞ்சுக்கணும், சோஷியல் மீடியா பக்கமே போகாதன்னு சொன்னால் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இந்த ரூலை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். காலையில் எழுந்ததும் ஃபோன் பார்க்காதீங்க. இன்ஸ்டாகிராமோ வாட்ஸ்அப்போ எதுனாலும் உங்களோட மனசை பாதிக்கிற எந்த ஃபேஸ்புக்லேயோ ஒரு சின்ன போஸ்ட் உங்களை மனசை பாதிக்குதுன்னா கூட அந்த பேஜுக்கு நீங்கள் போகவே போகாதீங்க, தயவு செஞ்சு போகாதீங்க. மதியம் 12 மணி வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் சோஷியல் மீடியா பக்கம் போகாமல் இருக்க முயற்சி பண்ணுங்க. அந்த நேரத்தில் அதுக்கு பதிலாக வேறு எது வேணாலும் நீங்கள் பண்ணுங்க. உங்களை வீட்டில் இருக்க வேலையை இழுத்து போட்டுட்டு செய்யுங்க, ஆஃபீஸில் இருக்க ஆஃபீஸ் ஒர்க்கு உங்கள் ஃபோனே பார்க்காம செய்யுங்க. அதுக்காக எமர்ஜென்சி விஷயத்தெல்லாம் நான் பண்ண வேண்டாம்னு சொல்லலை. புக்ஸ் படிங்க, உங்களோட ஸ்கில்லை வளர்த்துக்கிறதுக்கான வேற எந்த விஷயமா இருந்தாலும் அதை செய்யுங்க. இந்த ரூல் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மதியம் 12 மணி வரைக்கும் சோஷியல் மீடியா பக்கம் போகாமல் இருக்கிறது தான். ஃபோனை வச்சுடுங்க, தயவு செஞ்சு ஃபோனை சோஷியல் மீடியா வரைக்கும் 12 மணி வரைக்கும் சோஷியல் மீடியா பக்கம் போகாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது எல்லாராலையும் ஃபாலோ பண்ண முடியும்னு என்னால் வந்து சொல்ல முடியாது, பட் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக முடியும். And fifth one, இதில் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேங்க. என்னென்னா, குளிர்ந்த நீரில் குளிக்கிறது, அதாவது பச்சை தண்ணியில் குளிக்கிறது. இப்போ வச்சுக்கோங்களேன், அதுவே வந்து ஒரு சவாலாக இருக்குங்க. அதுவே ஒரு தைரியத்தை நமக்கு தரும். இது எத்தனை பேர் ஃபாலோ பண்ணியிருக்கீங்கன்னு தெரியாது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சபரிமலைக்கெல்லாம் போவாங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் அவங்க எந்த டைமில் மாலை போடுவாங்க? இந்த டிசம்பர், கார்த்திகை, ஜனவரிக்கு அந்த மந்த்தில் தான் கோவில் போவாங்க. நல்லா பனி காலத்தில் காலையில் விடிய காலையில் எழுந்து பச்சை தண்ணியில் தான் அவங்கெல்லாம் குளிப்பாங்கங்க. அவங்க சின்ன பசங்க மொத கொண்டு மாலை போடுவாங்க. எல்லாருமே அந்த பச்சை தண்ணியில் தான் குளிப்பாங்க. ஸோ அந்த பீரியட் மட்டும் இல்லாமல் நம்ம வந்து மற்ற எல்லா நாளுமே வந்து பச்சை தண்ணியில் குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடியாதவங்க சுடு தண்ணியில் குளிக்காமல் வார்ம் வாட்டரில் குளிக்க ட்ரை பண்ணுங்க. எப்படி சொல்கிறதுனா, ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். தண்ணி வந்து உடம்புல பட்ட உடனே, பச்சை தண்ணி வந்து உடம்புல பட்ட உடனே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். பட் நீங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து பழகிடும். நீங்கள் பச்சை தண்ணியில் குளிச்சு பாருங்களேன். நீங்கள் ரொம்ப நார்மலாக நீங்கள் குளிக்கிறத விட பச்சை தண்ணியில் குளிக்கும் போது உங்களோட உடம்பு வந்து ரொம்ப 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 ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். உங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, அதுவே ஒரு தைரியமாக இருக்கும், ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். உங்களோட மனசு உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர மாதிரியான ஒரு விதமான ஃபீலிங்லாம் நீங்கள் பச்சை தண்ணியில் குளிக்கும் போது வரும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னடா அளந்து விடுறாளேன்னு நினைக்காதீங்க, உண்மைதாங்க. ரொம்ப வருஷமாக நாங்கள்லாம் பச்சை தண்ணியில் தான் குளிச்சுட்ருக்கோம். இது வந்து காலங்காலமாக எங்கள் வீட்டில் சொன்னது. எங்கள் தாத்தா பாட்டி அவங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணுறது அப்படியே நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். பச்சை தண்ணியில் குளிக்கணும் அப்படின்றது நாங்களும் பச்சை தண்ணியில் தான் குளிச்சிட்ருக்கோம். ஸோ ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். யாராவது இந்த விஷயத்தை ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு ரூல் நம்பர் 6, தினமும் 2 மணி நேரம் ஃபுல் ஃபோக்கஸ்டோட வேலை செய்யணுங்க. அது எந்த வேலையாக இருக்கலாம். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க ஃபோனே இல்லாமல் வேறு எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இல்லாமல் 2 hours உங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக உங்களோட வேலையில் மட்டும்தான் இருக்கணும். இதே ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா நீங்களுமே ஃபோனோ டிவியோ எதுவுமே இல்லாமல் ஒரு 2 hours வந்து உங்களோட ஃபுல் ஃபோக்கஸ்டு ஃபுல்லாக உங்கள் வீட்டு வேலைகளில் மட்டும்தாங்க இருக்கணும். ஒரு மெசேஜோ இல்லை ஃபோனோ எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. எமர்ஜென்சி கால் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணலாம். அதில் எந்த விதமான இது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையவே கிடையாது. ஸோ தினமும் ஒரு 2 மணி நேரம் ஃபுல் ஃபோக்கஸ்டோட வேலை செஞ்சு பாருங்கள். அப்படி நீங்கள் வேலை செய்யும் போது எப்படி சொல்கிறது, அந்த வேலையை நீங்கள் சீக்கிரம் முடிக்கிறதோட உங்களுக்கு அந்த ஃபுல் ஃபோக்கஸ்டோடு நீங்கள் ஒரு வேலையில் இருக்கும்போது அடுத்தடுத்து நீங்கள் ஏதாவது பண்ணும்போது கூட உங்களுக்குள்ள அந்த வந்து ஃபோக்கஸ் ரொம்ப அதிகமாகிடும். நீங்கள் வேறு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கும் போது கூட உங்களோட மைண்ட் வந்து எங்கேயுமே டிஸ்ட்ராக்ட் ஆகவே ஆகாது. ஒரு சின்ன வேலை நீங்கள் எடுத்து செய்யணும்னா கூட உங்கள் மைண்டு எதை பற்றியுமே யோசிக்காமல் இப்போ இந்த வேலையை நம்ம முடிச்சே ஆகணுன்ட்டு உங்கள் மைண்ட் வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களை பழக்கிடும். ஸோ 2 மணி நேரம் நீங்கள் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டோட எந்த வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
10 மினிட்ஸ் நடுவில் நீங்கள் பிரேக் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த பிரேக்லேயுமே நீங்கள் வந்து உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு தானே தவிர திரும்பவும் நீங்கள் வந்து ஃபோனோ இல்லை வேறு ஏதோ வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு கிடையாது. இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்கள் மூளையை ஃபுல் ஃபோக்கஸ்டாக கான்சன்ட்ரேஷனாக வச்சுக்கிறதுக்கு நிச்சயம் ஹெல்ப் பண்ணும். பிலீவ் மீ, நிச்சயம் இதை ஹெல்ப் பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் செவன்த் ஒன் வந்து உங்களோட உடம்ப டெய்லி வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருங்க. அதாவது சில பேர் ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நிறைய பேர் வந்து இப்போ எனிதிங் நிறைய என்ன சொல்கிறது, இப்போ மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிறவங்க, இல்லை எந்த ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து சிஸ்டம் முன்னாடி உட்காந்துட்டு வேலை செய்கிற விஷயந்தான் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சிஸ்டம் முன்னாடியே மணிக்கணக்காக உட்காந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப நார்மலைஸ் ஆகிடுச்சு. ஸோ அதே மாதிரி உட்காந்துட்டே இருக்காதீங்க. ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் எழுந்து இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்துட்டு வாங்க, போய் தண்ணி குடிச்சிட்டு வாங்க, ரெஸ்ட் ரூம் வரலனாலும் சும்மா எழுந்து போயிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் உடலை வந்து தினமும் வந்து ஒரே இடத்துலையே ஒரு 1 ஹவர் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்கார வச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களோட ஹெல்த்துக்கும் நல்லதில்லை, உங்களோட பிரெயினுக்கும் நல்லதில்லை, உங்களோட மனசுக்கும் நல்லதே கிடையாது. ஸோ நீங்கள் உங்கள் உடம்ப தினமும் வந்து இயக்கிட்டே இருங்க. ஒரே இடத்துலையே உக்காஞ்சிட்டே இருக்காதீங்க. சில பேரோட வேலை மணிக்கணக்காக உட்காந்துட்டு செய்கிற மாதிரியான வேலையாக தான் இருக்கும். அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் இல்லைனா ஒரு 2 மினிட்ஸ் ஆச்சு பிரேக் எடுத்துகிட்டு ஜஸ்ட் ஒரு வாக் போயிட்டு வாங்க. உங்களோட உடம்ப தினமும் இயக்கிட்டே இருங்க. அண்ட் எயித் ஒன் வந்து தினமும் ஒரே நேரத்தில் எழுந்துக்கிற மாதிரி ஒரே நேரத்துலையே தூங்குறதுக்கு பழகுங்க. அது எப்படிங்க முடியும்? ஒரு நாளைக்கு எனக்கு 9 o'clock office முடியும், ஒரு நாளைக்கு எனக்கு 10 o'clock முடியும், எனக்கு ஷிஃப்ட் மாறி மாறி வரும், எனக்கு மார்னிங் ஷிஃப்ட் வரும், நைட் ஷிஃப்ட் வரும், ஜென்ரல் ஷிஃப்ட் வரும். இதில் நான் எப்படி ஒரே டைமுக்கு தூங்க முடியும்னு கேட்டிங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு மார்னிங் ஷிஃப்ட் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க எல்லாருமே ட்ரை பண்ண ஆரம்பிங்க. இப்போ 5 to 6 sorry இப்போ 9 to 5 இருக்கவங்களுக்கு இருக்கும். ஸோ அவங்க இதை ட்ரை பண்ணலாம். இப்போ செகண்ட் ஷிஃப்ட்டே இருக்கிறவங்க இருப்பாங்க, அவங்க இதை ட்ரை பண்ணலாம். ஒரே நேரத்தில் தூங்குறதுக்கு எல்லாருமே வந்து முயற்சி பண்ணுங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அப்படி நீங்கள் தூங்கும் போது உங்கள் ஃபோன் இருக்கக்கூடாது, நோ ஸ்க்ரோலிங், நோ சீரீஸ் எதுவுமே நீங்கள் பார்க்கக்கூடாது. ஒரு சரியான ஸ்லீப் டைம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து 11 o'clock தான் என்னோடய ரெகுலர் டைம் தூங்குற டைம்னா 11 o'clock நீங்கள் தூங்கிடணும். 11லேருந்து 11:30க்கோ 12 வரைக்கும் நீங்கள் வந்து ஃபோன் நோண்டிகிட்டே இருந்தீங்கன்னா அப்போ வந்து உங்களுக்கு ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் ஆகும்.
ஸோ ஒரு சரியான ஸ்லீப் டைம் வச்சுக்கோங்க. 11 o'clock தான் என்னோட தூங்குற டைம். 10 o'clock நான் வந்துடுவேன், சாப்பிட்டு கிட்டு 11க்கு நான் படுத்துருவேன்னா 11க்கு நம்ம தூங்கிடணுங்க. தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னும் ஒரு 1 hour நீங்கள் ஃபோனை வச்சு நோண்டிட்டு திரும்பி மார்னிங் நான் 5 o'clockலாம் எழுந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஓடணும்னா உங்களோட ஹெல்த் பாதிக்கும், உங்களோட ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். நம்ம மனுஷங்களுக்கு ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சுனாலே எல்லாமே போச்சு. நம்மளோட ஹெல்த் இஷ்யூ ஸ்டார்ட் ஆகிடும், நம்மளோட மனநிலைமை பாதிக்கப்பட்டுரும். ஒரு மனிதனுக்கு முக்கியமான அடிப்படையான விஷயமே நல்ல தூக்கம் மட்டும்தாங்க. ஸோ ஒரே நேரத்தில் தூங்குறதுக்கு தயவு செஞ்சு முயற்சி பண்ணுங்க. இதுக்கு முக்கியமான விஷயம், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களோட ஃபோன் ஸ்க்ரீனை நீங்கள் விட்டுடணும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஹெல்த்து, நல்ல மனநிலைமை. நீங்கள் இந்த தூக்கம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே சக்ஸஸ் தான். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, தூக்கம் நம்ம சரியாக தூங்கிட்டோன்னா நமக்கு நல்ல கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும், நல்லா யோசிப்போம், நம்ம மனநிலைமை நல்லா இருக்கும், ஹெல்த்தியாக இருப்போம், நல்லா வேலை செய்வோம். இது எல்லாமே நல்லா நடந்துச்சுன்னா நம்ம லைஃபும் ஸ்மூத்தாக நல்லாவே போகும். அவ்வளோதாங்க நான் சொன்ன இந்த 8 ரூல். இந்த 8 ரூல் பார்க்கறதுக்கு சின்னதாக தான் இருக்கும், ஆனால் ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். அதுலேயும் ஒரு சில ரூல்லாம் வந்து சில பேரால் ஆக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது தான். பட் இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணதுனால தான் இன்றைக்கி என்னோடய லைஃப் வந்து நிஜமாக சொல்கிறேன் நிறைய நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்கு. நான் மார்னிங் 5 o'clock எழுந்துக்கிறது, என் நைட்டு சீக்கிரமாக தூங்குறது, ஃபோன் ஸ்க்ரீனை தூங்குறதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணி வைக்கிறது, எனக்குன்னு ஒரு 3 விஷயத்த நான் வந்து கோல் மாதிரி வச்சுட்டு இன்றைக்கி நான் இதை முடிச்சுட்டு தான் இந்த எல்லா வேலையோடு சேர்த்து இந்த 3 விஷயத்தையும் நான் முடிச்சிடணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே நான் ஃபாலோ பண்ணேன். இந்த 30 டேஸ்க்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட மனநிலைமையும் உங்களோட லைஃப் எப்படி சேஞ்ச் ஆச்சுன்னு சொல்லிட்டுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். நீங்கள் உங்களோட கோல்ஸை ரொம்ப பெருசாக வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்குன்னு ஒரு 3 கோல்ஸ் வச்சுக்கோங்க தினம்னு. அப்படி நீங்கள் பெரிய கோல்ஸாக ஸ்டார்டிங்கில் வச்சிங்கன்னா அது ஒரு 4 நாள் ஃபாலோ பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுருவீங்க. ஆனால் நீங்கள் அப்படி செய்யக்கூடாது. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து வந்திருந்தீங்கன்னா நீங்கள் உண்மையிலே ஒரு மாற்றத்துக்கான மனிதர் தான். உங்களோட கோல்ஸை ஃபஸ்ட்டு சின்னதாக வைங்க. அப்போ சின்னதாக வச்சா மட்டும்தான் இதை 30 டேஸ்க்கு உங்களால் ஃபுல்லாக ஃபாலோ பண்ண முடியும். இந்த 30 டேஸ் வந்து ஒரு சவாலான நாள். இந்த சவால் வந்து பலருடைய வாழ்க்கையை மாற்றி இருக்குது, உங்களையும் மாற்றணும்னு நான் முழுசாக நம்புறேங்க. இப்போது உங்களோட டேர்ன். கமெண்ட்ல I am இன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காம 30 டேஸ்க்கு இந்த 8 ரூலையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. 8 ரூல் முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு 5 ரூல்ஸ் ஆச்சும் ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து காமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். 30 டேஸ் கழித்து வந்து என்கிட்ட சொல்லுங்கள், நீங்கள் மாறுனீங்களா இல்லையா, எந்த ரூல் உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, எந்த ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு.